பன்னெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்ற அரசு மணல் குவாரிகளில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் மணல் அள்ளியதாக அமலாக்கத்துறை சோதனையிட்டு வழக்கு பதிவு செய்தது முதல் கடந்த எட்டு மாத காலம் அனைத்து குவாரிகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட ஐம்பத்தையாயிரம் லாரிகள் இயக்கப்படாமல் வேலைவாய்ப்பிழந்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. லட்சக்கணக்கான ஓட்டுநர்கள் வேலைவாய்ப்பு இழந்துள்ளார்கள். குறிப்பாக மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பெருத்த சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எம்சாண்ட் கிரசர் உரிமையாளர்கள் ஒரு யூனிட் இரண்டாயிரம் எம்சாண்டை நான்காயிரம் என்று விலை உயர்த்தி தரமற்ற எம்சாண்டை விற்பனை செய்வதால் இதை வாங்கி கட்டும் கட்டிடங்கள் உறுதித்தன்மையிலிருந்து இடித்து விழும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் நடைபெறும் பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் அபார்ட்மெண்ட்ஸ், அரசு குடியிருப்புகளுக்கெல்லாம் தினசரி பத்தாயிரம் லோடு மணல் தேவைப்படுகிறது. எனவே நிலைமையின் அவசியம் கருதி மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பாலாற்றில் மணல் எடுக்க அனுமதிக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைத்துள்ள அனைத்து குவாரிகளும் திறந்து இயக்குவதற்குத்தான் இந்த உண்ணாவிரத போராட்டம்.
பல கட்டம் வந்து போராட்டங்கள் நடத்துறீங்க, பொதுப்பணித்துறை அலுவலகத்திலையும் புகார் கொடுக்குறீங்க, மணல் மாட்டு வண்டிக்கு தனியாக வந்து அமௌண்ட் கொடுக்குறீங்க. ஆனால் வந்து இது வரைக்கும் வந்து செயல் வடிவ மாட்டேங்குது.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு ஒவ்வொருவரும் செய்கின்ற தொழிலுக்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட வேண்டும். அந்த தொழிலுக்கு தடையில்லாமல் வளர்ச்சி அடைவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு மணல் தொழிலை நம்பியுள்ள அத்தனை லாரி உரிமையாளர் வயிற்றில் அடித்து வருகிறது, வேதனை அளிக்கிறது. இன்னும் முதல்வர் காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையோடு இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் கஞ்சி தொட்டி திறக்கிறத தவிர வேறு வழியே இல்லை எங்களுக்கு. இதான் எங்க நிலைமை. ஏற்கனவே லாரிகளுக்கு நிதியோடு வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த முடியாமல் பல லாரி உரிமையாளர்கள் பல மாவட்டங்களில் தற்கொலை செய்து கொண்டார்கள். அது உங்கள் பத்திரிகை தொலைக்காட்சியில் நீங்கள் தான் வெளியிட்டு வருகிறீர்கள். மாட்டு மாடுகளுக்கு தீவனம் கூட போன பணம் இல்லாமல் குடும்பத்தை நடத்த முடியாமல் சிரமப்படுகிறார்கள். மணலுக்கு மாற்று எம்சாண்ட் கிடையாது. மேலும் இறக்குமதி மணலை விற்றால் ஒரு யூனிட் பத்தாயிரம் என்கிறார்கள். ஆற்றில் அரசு அறிவித்த ஒரு யூனிட் மணல் ஆயிரத்திற்கு லோடிங் டிரான்ஸ்போர்ட்டிங் ஒப்பந்தம் இல்லாமல் நேரடியாக பொதுப்பணித்துறையே ஒரு ஐஏஎஸ் நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரி தலைமையில் திட்ட இயக்குனர் ப்ராஜெக்ட் டைரக்டரை நியமித்து மணல் குவாரியில் முறைகேடு இல்லாமல் மணல் வழங்க வேண்டுகிறோம். இணையதள பதிவு ஆன்லைன் புக்கிங் மூலம்
தமிழ்நாடு
அமைச்சரை சந்தித்தோம். துறையினுடைய அமைச்சர், நீர்ப்பாசனத்துறை அமைச்சர், மூத்த அமைச்சரை சந்தித்தோம். விரைவில் திறப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளோம் என்று சொல்கிறார். அதிகாரிகளும் இதைத்தான் சொல்லுகிறார்கள். ஆனால் வரும், ஆனா வராது. இதான் கதை.
அதற்காகத்தான் நீங்க சொன்னது போல் பல முறை அதிகாரிகளுக்கும் அமைச்சருக்கும் முதல்வருக்கும் மனு கொடுத்தோம், பதிவு தபால் அனுப்பினோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினோம், விடிவு கிடைக்கவில்லை. இதனால் தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை மாவட்டங்களைச் சேர்ந்த மணலாரி உரிமையாளர் சங்க பிரதிநிதிகள், மாட்டு வண்டி தொழிலாளர்கள் இன்று பல்லாயிரக்கணக்கோர் கலந்து கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் எங்களுடைய உணர்வுகளை, எதிர்பார்ப்புகளை மணல் குவாரி திறக்க வேண்டும் என்பதற்காக முதல் கவனத்தில் கொண்டு இந்த உண்ணாவிரத போராட்டம்.
இப்போ உங்க நாலேஜ் படி இப்ப தமிழ்நாடு அரசு அதை நிறுத்தி வச்சிருக்காங்களா, இல்ல இடி விசாரணையில இருக்கிறனால அந்த ஏஜென்சியின் சார்பு உத்தரவுல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கா?
இடி வழக்கு பதிவு செய்து ஒரு சில தினங்களுக்கு முன்பு நன்கு பத்திரிகை தொலைக்காட்சியில் வந்த பார்த்திருப்பில் சென்னை உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறையினர் மணல் குவாரியில் சோதனையிடுவதற்கு எந்த அதிகாரம் இல்லை, முகாந்திரம் இல்லை என்று வழக்கை தள்ளுபடி செய்து விட்டார்கள். எந்த ஒரு அமைப்போ நீதிமன்றமோ மணல் எடுப்பதற்கு தடை விதிக்கப்படலை. தமிழ்நாடு அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். முதல்வருக்கு தெரிகிறதோ இல்லையோ அத்தனையும் அவர் கவனத்துக்கு செல்லாமல் தான் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது, வேதனை அளிக்கிறது.
தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களின் சார்பாகவும் தமிழ்நாட்டு முதல்வருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் சேர்ந்து நூற்றுக்கு நூறு என்ற அமைப்பில் அவருக்கு நாற்பது எம்பிக்களை பார்லிமன்றத்திற்கு தமிழ்நாடு மக்கள் அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த தமிழ்நாட்டு மக்களின் நலனை கருதியும் ஐம்பத்தஞ்சாயிரம் லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரத்தையும் அதை நம்பியிருக்கும் லட்சோப லட்ச தொழிலாளர்களின் நலனையும் மாட்டு வண்டி தொழிலாளர்களையும் அனைவருக்கும் தமிழக முதல்வர் இந்த மக்களுக்காக நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடும் தமிழ்நாடு சீரும் சிறப்புமாக சிறந்து விளங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு எல்லோருக்கும் தொழில் தெரியவும் தொழில் நடக்கவும் வருவாய் பெருகவும் மக்கள் பசிவன்மையின்றி வாழவும் தமிழக முதல்வர் இந்த மணல் கோரையை திறந்து சவுடு கோரையை திறந்து எங்கள் வாழ்வாதாரத்தை வாழ வைப்பார் என்ற முழு நம்பிக்கையோடு காத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்காகத்தான் இந்த மாபெரும் உண்ணாவிரதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இதையும் அவர் காதில் வாங்காமல் எங்களுக்கு நல்லது செய்யவில்லை என்றால் அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டும் என்பதோ, உயிரோடு வாழ்வதா இல்லை உயிர் இல்லாமல் வாழ்வதா, தொழில் செய்வதா தொழில் செய்யாமல் இருப்பதா என்பதை முடிவெடுக்க வேண்டியது எங்களை காப்பாற்ற வேண்டிய கடமை தமிழக முதல்வருக்கு இருக்கிறது. அவர் காப்பாற்றவில்லை என்றால் எங்களுடைய நிலைமை என்ன என்பதை அவரே புரிந்து கொண்டு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய உண்மையான கருத்து.
தமிழக அரசு தொடர்ந்து இந்த எம்சாண்டுகளை ஊக்குவித்து வருகிறது. எம்சாண்டுகள் முழுவதும் தரமற்றதாக இருக்கிறது. குறிப்பாக அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய ஏழை மக்கள், கலைஞர் வீட்டு வசதி திட்டத்தில் வீடு கட்டக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அந்த எம்சாண்டுகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் ஏழை மக்கள் வீடு கட்டுவது என்பது பகல் கனவாக இன்றைக்கு ஆகிக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தமிழகத்திலே பெரும்பான்மையான மலைகள் இல்லை. இருக்கிற இடத்திலே மலைகளை உடைத்து எம்சாண்ட் தயாரிக்கிறார்கள். குறிப்பாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்களில் மழை இல்லாத காரணத்தால் தரையிலிருந்து ஏறக்குறைய இரண்டாயிரம் மூன்றாயிரம் அடி ஆழத்திற்கு பள்ளங்கள் எடுத்து அந்த பாறைகளை உடைத்து எம்சாண்ட் கருங்கல் ஜல்லிகளை தயாரித்து வருகிறார்கள். இன்றைக்கு நாம் அருகே இருக்கக்கூடிய கேரளா வயநாட்டு பகுதியிலே அந்த நிலச்சரிவின் காரணமாக பல நூற்றுக்கணக்கான உயிர் இழப்புகளை சந்தித்திருக்கிறோம். நம் தொப்புள் கொடி உறவு அங்கே இறந்திருக்கிறதை நாம் பார்த்து வருந்திக் கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்தில் இரண்டு மூன்று ரிக்டர் அளவிற்கு நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் கூட நான் சொன்ன மேற் சொன்ன அந்த ஐந்தாறு மாவட்டங்களிலே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமங்கள் எல்லாம் அந்த கல்குவாரிகள் விழுங்கக்கூடிய அபாயம் இருக்கிறது. ஒவ்வொரு கல்குவாரியும் இரண்டாயிரம் மூன்றாயிரம் அடி ஆழத்துக்கு இருக்கிறது. எனவே இதை லேசாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த அரசு உன்னிப்பாக பார்த்து அதிக ஆழம் எடுத்திருக்கக்கூடிய கல்குவாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஆற்றுப்படுகைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அனைத்து ஆற்றுப்படுகைகளும் மணல் திட்டுகள் அதிகமாக இருக்கிறது. அந்த மணல் திட்டுகளை அப்புறப்படுத்தினால் மட்டுமே விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனம் வசதி ஏற்படும். எனவே விவசாயிகளுக்கும் நன்மை பயக்கும், ஒட்டுமொத்த தமிழக வளர்ச்சிக்கும், ஏழைகள் வீடு கட்டுவதற்கும் நன்மை பயக்கும். இந்த லாரி உரிமையாளர்கள் வாழ்விழந்திருக்கிறோம். எங்களுக்கும் வாழ்வு வேண்டும் என்று சொன்னால் மணல் குவாரிகள் இயங்க வேண்டும். எனவே தாயுள்ளம் கொண்டு தமிழக முதல்வர் முதல்வர் அவர்கள் உடனடியாக தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மணல் குவாரிகளை அதிகப்படியாக திறந்து வாழ்வளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு மணல் லாரி உரிமையாளர் முன்னேற்ற சங்கம் சார்பிலும் இந்த கூட்டமைப்பு சார்பிலும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.